Friends, welcome to SudhaSri Kitchen. magani kizhangu பயன்படுத்தி oota kommulu recipe liquid pickle எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த ஊட்டக்கும்பலை பயன்படுத்தி என்னென்ன பொருள் ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது mookuthi avarai. இந்த mookuthi avarai வந்து நம்ம மேலே இருக்கிற இந்த வெள்ளை கலரு இந்த மொக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு கீழே இருக்கிற இந்த பச்சை கலர் பார்ட்டை மட்டும் தான் நம்ம எடுத்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ இந்த ரெண்டு விரலாலேயே நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான நார் சத்து அதிகமுள்ள விட்டமின் சி அதிகமுள்ள ஒரு அருமையான ஒரு கொடி தாவரம் தான் இது. கால்சியம் பொட்டாசியம் சத்துக்களும் கூட இதில் அதிகமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த வெள்ளை கலர் இந்த முக்கு பகுதி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இது எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது இந்த வெள்ளை கலர் முக்கு எல்லாத்தையும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்த போகிறதுல எடுத்து போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. தண்ணியெல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நம்ம இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த பாக்ஸில் ஒரு முக்கால்வாசி இருக்கிற அளவுக்கு நம்ம இந்த காய்களை நம்ம நிரப்பி அடிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வச்சா போதும். நமக்கு மிச்சம் இருக்கிறத பொரியல் கூட செஞ்சு சாப்பிட்லாங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ நம்ம magani kizhangu தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஊட்டக்கொம்பு ரெசிப்பியை. இப்போ இதை எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக இப்போது இந்த தண்ணியில் தான் இது ஊறணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இந்த அளவுக்கு ஊற்றியாச்சு. அடுத்தது லாஸ்ட்டாக நம்ம இப்போ ஃபில் பண்ணும்போது இதில் இருக்கிற இந்த magani கிழங்கையும் நம்ம சேர்த்து போட்டுடணும் ரெண்டு, அப்போ தான் நமக்கு கெடாமல் இருக்கும். மூழ்கிற அளவுக்கு நம்ம magani kizhangu தண்ணியை நல்லா ஊற்றி வச்சுட்டு இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு வாரம் இது ஊறின பிறகு நம்ம உப்புமாவுக்கு, இட்லி தோசைக்கு, தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ அடுத்தது என்ன பொருள் சேர்த்து நம்ம இந்த magani கிழங்குல ஊற வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாவது பிஞ்சு முருங்கைக்காங்க. நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற முருங்கைக்காலாம் 3 பிரிவாக நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லாமல் நடுவில் சதை பகுதி மட்டும் இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கும்போது அதை நம்ம இதில் ஊற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணலாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பார்த்திங்களா, நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா அலசி வச்சாச்சு. அடுத்தது இதையும் நம்ம ஒரு பாக்ஸில் அப்படியே நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா குட்டி குட்டி முருங்கைக்காயிலையும் இதில் போட்டாச்சு. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வருஷம் பூராமே நம்ம இந்த முருங்கைக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம magani kizhangu இந்த தண்ணியை நம்ம ஊற்றிட வேண்டியதுதாங்க. இதுவும் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு லாஸ்ட்டாக நம்ம இந்த magani kizhangu அதையும் ரெண்டு சேர்த்துருவோம். அப்போ தான் நமக்கு கெடாமல் இருக்கும். இப்போ இதையும் நம்ம மூடி வச்சிடலாங்க. இதுவும் ஒரு வாரமாவது நமக்கு ஊறினா தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூக்குத்திக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரிலாம் நம்ம இதில் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய காய்கள் பயன்படுத்தலாம். என்னென்ன அப்படின்னா சதுர அவரைக்காய். இப்போ இந்த மாதிரி குளிர்காலங்களே கிடைக்கக்கூடிய இந்த சதுர அவரைக்காய்களையும் நம்ம இந்த குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி பயன்படுத்தலாம். அடுத்தது தம்பட்டைக்காயின்னு சொல்லுவாங்க. இந்த தம்பட்டை காய்களையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணலாம். அடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கேரட்டை அதையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஊற வைக்கலாம். magani kizhangu கிடைக்கும்போது நம்ம அந்த magani kizhangu அந்த லிக்விட் பிக்கிள் அந்த ஊட்டுக்கொம்புல மட்டும் செஞ்சு வச்சுட்டு இந்த மாதிரி விதவிதமான சைட் டிஷ் ரெசிபியை நம்ம சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த ரெசிபிஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆரோக்கியமானதையே சமைப்போம், ஆனந்தமாக இருப்போம். Thank you.